Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய புதிய தலைமைச் செயலாளராக முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார். ஐம்பதாவது தலைமைச் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிறார். பொதுவாக ஒரு தலைமைச் செயலாளர் நியமிக்கப்படுறது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமான செய்தி. ஆனால் முருகானந்தம் ஐஏஎஸ் தலைமைச் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண நிகழ்வு மட்டும் கிடையாது. இது ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா, கடந்த வாரம் முழுவதும் இன்றைக்கும் கூட தமிழகத்தில் ஒரு தலித் முதல்வராக முடியாது, துணை முதல்வராக முடியாது அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் பேசின அந்த பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் பல்வேறு விவாதங்களை உண்டாக்கி வருது. அரசியல் களத்தில் மிக பெரும் எதிர்வினைகளை உண்டாக்கி வரக்கூடிய நேரத்தில் முருகானந்தம் ஐஏஎஸ் வந்து தலைமைச் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிறார். ஏற்கனவே இருந்த சிவதாஸ் மீனா அவர் வந்து தற்போது ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணைய தலைவராக பதவி மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் தான் முருகானந்தம் ஐஏஎஸ் வந்திருக்கிறார். யார் இந்த முருகானந்தம் ஐஏஎஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இவர் வந்து ஒரு பச்சை தமிழர், ஆதி தமிழர். அதிலும் குறிப்பாக முருகானந்தம் ஐஏஎஸ் வந்து சென்னையைச் சேர்ந்தவர். அவருடைய பூர்வீகம் புதுச்சேரி அப்படின்னு சொல்லப்படுது. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த நடவடிக்கையை பாராட்டி வர்றாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ரவிக்குமார் அவர்கள் அதிகமாக பாராட்டியிருக்கிறாரு. அவர் குறிப்பிடும்போது விழுப்புரம் மாவட்டத்திற்கு முருகானந்தம் ஐஏஎஸ் வந்து கடந்த காலங்களில் நிறைய அர்ப்பணிப்பு மிக்க பணிகளை செஞ்சிருக்கிறாரு, மிக சிறப்பான ஒரு தேர்வு அப்படின்னு அவங்களும் பாராட்டியிருக்கிறாங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களும் திருக்குறளை முன்னிட்டு இந்த பணிக்கு மிகச் சிறப்பான நபர் முருகானந்தம் ஐஏஎஸ் தான் அப்படின்னு அவரும் பாராட்டியிருக்கிறாரு. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழக அரசை, தமிழக அரசினுடைய நடவடிக்கைகளை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்களும் முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கிறாரு. சீமான் அவர்களுடைய அறிக்கையில் பேசும்போது, தமிழர்கள் எதிர்கொள்ளக்கூடிய வாழ்வாதார சிக்கல்களை உணர்வு பூர்வமாக அணுகி உரிய தீர்வினை காண தமிழ்நாட்டின் அதியுயர் ஆட்சிமை பதவிகளில் மண்ணின் மொழியும் மக்களின் வலியும் புரிந்த மாட்சிமை பொருந்திய தமிழர்களே நியமிக்கப்பட வேண்டும் என்பது நாம் தமிழர் கட்சியின் நீண்டகால கோரிக்கை. அதனை ஏற்கும் விதமாக ஒரு தமிழர் நியமிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியை அளிக்குது. தலைமைச் செயலாளராக முருகானந்தம் அவர்களுடைய நியமனம் தமிழர்கள் இழந்த உரிமையை மீட்கவும் இருக்கும் உரிமையை பாதுகாப்பதற்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்பாக கிடைச்சிருக்குது. இறையன்பு அவர்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு தமிழர் நியமிக்கப்பட்டிருக்கிறார், இது வந்து வரவேற்கத்தக்க விஷயம் அப்படின்னு சீமான் அவர்களும் பாராட்டியிருக்கிறாரு. சரி, இந்த விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் யார் இந்த முருகானந்தம் ஐஏஎஸ், அவர் கடந்து வந்த பாதை என்ன, இதற்கு முன்னாடி என்னென்ன துறைகளில் அவர் பணியாற்றியிருக்கிறாரு, எப்படி செயல்பட்டிருக்காருன்னு பார்த்தோம்னா, அவர் பணியாற்றிய துறைகள் அனைத்துலேயுமே வந்து அதிகமான பாராட்டுக்களையும் எந்த வேலையை கொடுத்தாலும் இவர் சிறப்பாக செஞ்சிருவார் அப்படிங்கிற ஒரு பாராட்டை பெற்ற நபராகத்தான் முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்கள் இருக்கிறார். முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களுடைய பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பை பார்த்தோம்னா பொறியியல் பட்டப்படிப்பில் இசிஇ எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் பிரிவில் இளங்கலை பட்டம் பெற்றிருக்கிறாரு. பிஜி வந்து கணினி அறிவியல் துறையில் பட்டம் பெற்றிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஐஐஎம் லக்னோவில் எம்பிஏ படிப்பையும் முடிச்சிருக்கிறாரு. இருபத்தி ஆறு வயதிலேயே வந்து ஐஏஎஸ்ஸாக பதவியேற்றிருக்கிறாரு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஐஏஎஸ் பேட்சில் முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்கள் வந்து வர்றாரு. ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி நான்கு வரைக்கும் கோவை மாவட்டத்தினுடைய ஆட்சியாளராக பணிபுரிந்திருக்கிறார். அதற்கு பிறகு கொரோனா காலகட்டத்தில் விழுப்புரம் மாவட்ட கண்காணிப்பாளராகவும் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறாரு. இந்த விஷயங்களை தான் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் அவர்களும் ரொம்ப அதிகமாக பாராட்டி சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக விழுப்புரம் பகுதி மக்களுக்கு நிறைய சேவைகளை முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்கள் செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பாராட்டை முன் வச்சிருக்கிறாங்க. இந்த முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களுடைய நியமனம் பல்வேறு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. எதனால் அப்படின்னா, இதற்கு முன்பாக தலைமைச் செயலாளராக இருந்த சிவதாஸ் மீனா சிவதாஸ் மீனா வந்து ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவர். இந்த சிவதாஸ் மீனா அவர்களுக்கு இன்னும் இரண்டு மாதம் இருக்குது அவருடைய பதவிக்காலம் முடிவடைவதற்கு. அதற்கு முன்பாக குறிப்பாக முதல்வர் அவர்கள் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதற்கு முன்னதாக இந்த நியமனம் நடைபெற்றிருக்குது. சிவதாஸ் மீனா அவர்களையுமே வந்து தமிழ்நாட்டிற்கு வேண்டும் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசாங்கத்திடம் வந்து கேட்டு வாங்கிக்கிட்டார். அப்படிப்பட்ட சூழலில் சிவதாஸ் மீனா தற்போது ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய தலைவராக, அதாவது ரேராவினுடைய தலைவராக மாற்றப்பட்டிருக்கிறார். சிவதாஸ் மீனா மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்ததாக ஒரு பக்கம் சொல்லப்படுது. அவர் அதிகாரிகளை கட்டுப்படுத்துவதில் தவறிட்டார், அதே போல் திமுக அரசினுடைய வேகத்துக்கு அவரால் ஈடு கொடுக்க முடியலை, இப்படி பல்வேறு விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருக்குது. இது குறித்து எந்த அதிகாரப்பூர்வமான தகவல்களும் வரலை. இந்த நிலையில் முருகானந்தம் ஐஏஎஸ் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. முருகானந்தம் ஐஏஎஸ் வந்து இதற்கு முன்பாக ஸ்டாலின் அரசினுடைய முதல் நிதிநிலை அறிக்கை, அதாவது முதல் பட்ஜெட்டை இவர் தான் தயார் செஞ்சிருக்கிறாரு. பிடிஆர், முன்னாள் நிதியமைச்சர், தற்போதைய அமைச்சர் பிடிஆர் அவர்களுடைய நிதித்துறை செயலாளராக செயல்பட்டிருக்கிறாரு. பிடிஆர் அவர்களே வந்து சமீபத்தில் இவரை ரொம்ப பாராட்டி பேசியிருந்தார். ரொம்ப திறமையான ஒரு மனிதர், எந்த வேலை கொடுத்தாலும் செஞ்சிருவார் அப்படிங்கிற மாதிரி பாராட்டப்பட்டிருக்கிறாரு. முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய தனிச் செயலாளர்களில் முதன்மை செயலாளராக இருக்கிறாரு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு இப்படி நான்கு செயலாளர்களில் அதில் முதன்மை இடத்துல இருந்திருக்கிறாரு. ஸ்டாலின் அவர்களுக்கு முன்னதாகவே சிவதாஸ் மீனா அவர்களை தனக்கு முதன்மை செயலாளராக கொண்டு வரணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணார். ஆனால் மத்திய அரசாங்கத்தினுடைய அழைப்பின் பேரால் அவர் டெல்லி போயிட்டார். சிவதாஸ் மீனா jayalalitha அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தாங்க. jayalalitha அவர்களுக்கு முதன்மை செயலாளராகவும் சிவதாஸ் மீனா இருந்திருக்கிறாரு. கூடுதலாக இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, ஆதித்தமிழ், அதாவது தலித் வகுப்பை சார்ந்த ஒருத்தர் வந்து தமிழகத்தினுடைய தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான செய்தியாக பார்க்கப்படுது. இதற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் பத்மநாதன் ஐஏஎஸ் அவர் வந்து முதல் முறையாக ஒரு பட்டியலின வகுப்பை சேர்ந்தவர், அவர் வந்து தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருந்தார். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஏபி முத்துசாமி ஐஏஎஸ் அவரும் பட்டியலினத்தை சேர்ந்தவர். தற்போது கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து மீண்டும் முருகானந்தம் ஐஏஎஸ் வந்து தலைமைச் செயலராக ஒரு ஆதித்தமிழர் பிரிவிலிருந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவருக்கு முன்பாக பல்வேறு சவால்கள் இருக்குது. அதிகாரிகளை கட்டுப்படுத்துவதாக இருக்கட்டும், அல்லது பல்வேறு துறைகளில் இன்னும் விரைந்து செயல்படுவதாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு டாஸ்க்கை வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தனிப்பட்ட முறையில் அந்த அசைன்மெண்ட்டை கொடுத்ததா சொல்லப்படுது. இதற்கு முன்பாக ஊரக வளர்ச்சித்துறை இணை செயலாளராக இருக்கட்டும், அல்லது கொரோனா காலத்தில் விழுப்புரம் மாவட்ட கண்காணிப்பாளராக இருந்து செயல்பட்டதாக இருக்கட்டும், அல்லது எடப்பாடி தலைமையிலான அதிமுக ஆட்சியில் தொழில்துறை முதன்மை செயலாளராக செயல்பட்டதாக இருக்கட்டும், இப்படி எல்லா இடங்கள்லையுமே வந்து ஒரு சிறப்பான ஆட்சியை முருகானந்தம் ஐஏஎஸ் வந்து கொடுத்திருக்கிறாரு. அதிலும் குறிப்பாக அவர் நிதிநிலை அறிக்கையை தயார் செய்த போது கிட்டத்தட்ட ஏழு ஆண்டு காலத்தில் இருந்த கடன் பிரச்சனையை சமாளிப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் முருகானந்தம் ஐஏஎஸ் வந்து ஒரு அவருடைய சாதனைகளாக நம்ம பார்க்கலாம். இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பாலச்சந்திரன் ஐஏஎஸ், தேவசகாயம் ஐஏஎஸ் இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, சிவதாஸ் மீனாவை ஸ்டாலின் அவர்கள் தான் வேணும்னு கேட்டு தலைமைச் செயலராக நியமித்தார், இப்போ அவருக்கு ரெண்டு மாதம் தான் இருக்குது, அதற்குள்ளே இன்னொரு துறையை மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க, இது எந்த விதத்தில் சரியாக வரும் அப்படிங்கிறது தெரியலை அப்படிங்கிற கேள்விகளையும் முன் வச்சிருக்கிறாங்க. ஆனால் எல்லாருமே ஒற்றை வரியில் முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களை வந்து கொண்டாடுறாங்க, அவர் சிறப்பாக செயல்படுவார் அப்படிங்கிற நம்பிக்கையை தெரிவிச்சிருக்கிறாங்க. முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்கள் தொடர்ந்து எப்படி செயல்படுறார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.